kovai தெற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வார்டு அறுபத்தி எட்டு டாடாபாத் இரண்டாவது வீதியில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தை திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த kovai தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் திமுக அரசின் கொள்கைகளை கடுமையாக விமர்சித்தார். விஸ்வகர்மா திட்டம் குறித்து பேசிய வானதி சீனிவாசன்,
அங்கன்வாடி மையங்களுக்கு வருகின்ற குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பான இடத்தை அளித்திடவும், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் எல்லாம் அவர்கள் வந்து பொருட்களை பெற்றுச் செல்வதற்கும் அந்த அங்கன்வாடி மையங்கள் என்பது நம்பிக்கைக்குரியதாக நிறைய பேர் பயன்படுத்துகின்ற வகையிலே மாற்றித்தர வேண்டும் என்பதற்காக சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் அதிகமான நிதியினை புதிய அங்கன்வாடிகள் கட்டுவதற்கு நாங்கள் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே டாட்டாபாத் பகுதியிலே இன்று புதிய அங்கன்வாடி மையம் திறக்கப்பட்டிருக்கிறது. இன்று நகர்ப்புற பகுதிகளில் அதிகமாக பெண்கள் வேலைக்கு செல்ல வேண்டிய ஒரு காரணம் இருக்கிறது. ஏனென்றால் குடும்பத்தில் இரு நபர்களும் சம்பாதிக்க வேண்டிய ஒரு கட்டாயம். நகர்ப்புற பகுதிகளில் இருக்கின்ற வேலை வாய்ப்புகள் வாயிலாக பெண்களுக்கு வாய்ப்புகளும் அதிகமாக கிடைக்கிறது. இதன் காரணமாக பெண்கள் இன்று அதிகமாக வேலைக்கு செல்கின்ற பொழுது அவர்களுடைய குழந்தைகளை ஒரு நம்பகமான பாதுகாப்பாக பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு இடத்தில் விட்டு செல்வ செல்வதன் மூலமாக அவர்கள் எங்கு வேலைக்கு சென்றாலும் மன நிம்மதியோடு வேலை செய்ய முடியும். இன்று குழந்தை பிறப்பு, குழந்தை அதிலும் குறிப்பாக பச்சிளம் குழந்தைகள் வளர்ப்பு என்பது வேலைக்கு செல்கின்ற தாய்மார்களுக்கு ஒரு சவாலாக மாறிக்கொண்டிருக்கிறது. அங்கன்வாடி மையங்களில் குழந்தைகளை பார்த்து கொள்வதற்கான ஒரு தகுந்த சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தெற்கு தொகுதியில் புதிய அங்கன்வாடி மையங்களை நிறைய உருவாக்கி கொண்டிருக்கிறோம். பாதுகாக்கப்பட்ட குடிநீர், கழிப்பிட வசதி, சோலார் வாயிலாக மின் வசதி என்று சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதி ஒருபுறம் அந்த பணிகள் நடந்தாலும் கூட நிறைய நிறுவனங்களில் இருந்து சி எஸ் ஆர் நிதி பெற்று கூட புதிய அங்கன்வாடி மையங்களை இங்கு அமைத்துக் கொண்டிருக்கிறோம். விஸ்வகர்மா திட்டம் தமிழகத்தில் அமல்படுத்த முடியாது, மத்திய அரசு சொல்கின்ற செயல் வடிவத்தில் எங்களால் நிறைவேற்ற முடியாது. ஆனால் நாங்கள் ஒரு விரிவான ஒரு திட்டத்தை அமல்படுத்த இருக்கிறோம் என மாநிலத்தினுடைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சிறு குறு தொழில்கள் துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். மிகுந்த ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒரு கடிதம் அது, முடிவு அது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் பதினேழாம் தேதியன்று இந்த திட்டம் மத்திய அரசாங்கத்தின் வாயிலாக அமல்படுத்தப்பட்டது.
விஸ்வகர்மா திட்டம் என்று இதற்கு பெயர் சூட்டப்பட்டு பதினெட்டு வகையான தொழில்களை செய்பவர்களை இந்த திட்டத்தில் இணைத்தார்கள். இதன் வாயிலாக பாரம்பரியமாக இந்த கைவினை கலைஞர்கள் தொழிலில் செய்பவர்கள், தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் மட்டுமல்ல, இந்த தொழிலை ஆரம்பிக்க நினைக்கின்ற அல்லது நடத்தி கொண்டிருக்கின்ற எந்த ஒரு நபர்களும், குறிப்பாக தையல் கலைஞர்களுக்கு இந்த திட்டத்தில் அவர்கள் பலன் பெறலாம். ஆனால் தையல் கலைஞர்களாக இன்று இருப்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கிடையாது. இன்றைக்கு எல்லா தொழில்களும் எல்லா சமுதாயமும் செய்யக்கூடிய சூழல் மாறி இருக்கக்கூடிய இந்த சூழலில் சமூக நீதிக்கு எதிராக ஜாதிகள் வாயிலாக இது அமுல்படுத்தப்படுவதை நாங்கள் எதிர்க்கிறோம் என உண்மைக்கு சற்றும் பொருத்தமில்லாத ஒரு தகவலை மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். சமூக நீதி பாதுகாக்கப்பட வேண்டும். சமூக நீதி எந்த ஒரு விதத்திலேயும் பாதிக்கப்படக்கூடாது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சமூக நீதி பாதிக்கப்படும் என்கின்ற ரீதியில் ஒரு பொய்யை சொல்லி இதன் வாயிலாக தமிழகத்தில் இருக்கின்ற லட்சக்கணக்கான கைவினை கலைஞர்களுடைய வாழ்க்கையை முடக்க பார்க்கிறார் தமிழகத்தினுடைய முதல்வர். பக்கத்து மாநிலங்களில் கேரளா அல்லது காங்கிரஸ் ஆட்சி செய்கின்ற மாநிலங்களில் எல்லாம் கூட இந்த திட்டம் வெற்றிகரமாக அமுல்படுத்தப்பட்டு முதல் கட்ட கடன் தொகையை, முதல் கட்ட பயிற்சியை ஊக்கத்தொகையோடு முடித்து இன்று லட்சக்கணக்கானவர்கள் பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இங்க தமிழகத்தில், அதிலும் குறிப்பாக kovai மாவட்டத்துல பாலக்காட்டில் இருக்கின்ற விஸ்வகர்மா வேலை செய்கின்றவர்களும் சரி, அல்லது அந்த பதினெட்டு வகையான தொழில் செய்கின்றவர்களும் பதினைந்து நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஐநூறு ரூபாய் பெற்றுக்கொண்டு புதிய தொழில்நுட்பங்கள், அப்ஸ்கில்லிங் என்று அந்த தொழிலிலே அடுத்த கட்ட மேம்பாட்டுக்கான பயிற்சியினை பெற்று பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு இலவசமான உபகரணங்களை பெற்று முதல் கட்டமாக ஒரு லட்சம் ரூபாய் கடன் தொகை எந்த விதமான கொலாட்ரலும் இல்லாமல் மத்திய அரசாங்கம் கொடுக்கின்ற அத்தனை பலன்களையும் பக்கத்தில் இருக்கின்ற பாலக்காட்டில் இருக்கிறவங்க வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க coimbatore ல இருக்கிறவங்களுக்கு அந்த பலன் கிடையாது. இந்த திட்டம் அமுல்படுத்தப்பட்ட போது ஆன்லைன் வாயிலாக யார் வேண்டுமானாலும் அந்த திட்டத்தில் பலன் பெறக்கூடியவர்கள் பதிவு செய்யலாம் என பிரதமர் அறிவித்தார். நீங்க போய் யார்கிட்ட போய் அந்த சர்டிபிகேட் வாங்கிட்டு வாங்க, இல்ல இவங்க சான்றிதழ் கொடுக்கணும்னு எந்த அவசியம் கிடையாது.
இந்த ஆன்லைன் வாயிலாக பதிவு செய்யப்பட்டதுக்கு பின்பாக ஒரு குறிப்பிட்ட நபர் அந்த தொழிலைத்தான் செய்கிறாரா என்பதை கிராமத்தில் இருக்கின்ற பஞ்சாயத்து தலைவர் வாயிலாக ஒரு குழு முடிவு செய்ய வேண்டும் என மத்திய அரசு சொல்கிறது. இதுல என்ன தவறு இருக்க முடியும்? ஏனென்றால் மாநில அரசாங்கம் எப்படி திட்டத்தை கொடுக்கறாங்க? யார் யாருக்கெல்லாம் கட்சிக்காரங்களோ அல்லது அதிகார துஷ்பிரயோகத்தில் வேற ஏதாவது வழியில் வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்றவங்களுக்கு அரசாங்கத்தினுடைய திட்டம் அமல்படுத்தப்படுகிறது. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளிப்படைத்தன்மையோடு நேர்மையான நிர்வாகம் செய்கின்ற காரணத்தால் யார் பலன் பெற வேண்டுமோ அவர்கள் நேரடியாக விண்ணப்பிக்கலாம். அவர்கள் அந்த குறிப்பிட்ட தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்களா என்பதை அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு குழுவாக முடிவு செய்யட்டும் என்றுதான் சொல்லி இருக்கிறார். இதுல எங்க தவறு வந்துச்சு? நீங்க அந்த தொழில் செய்யறவங்களுக்கு தான் கொடுக்கணும், கட்டாயம் அதுதான், யாருக்கும் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் தமிழக அரசு இன்னொரு ரூட்ல வேலை செஞ்சு பழக்கப்பட்டவங்க. இங்க ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க, ஆனா பலன் பெறுவது யாருன்னு பாத்தீங்கன்னா அரசாங்கத்திற்கு நெருக்கமாக இருப்பவர்கள் அல்லது அமைச்சர்களுடைய ஆசை பெற்றவர்கள் அல்லது ஆளும் கட்சிக்காரர்கள், ஆளும் கட்சிக்கு நெருக்கமாக இருப்பவர்கள். இப்படி இருக்கிறவங்களுக்கு உதவி செய்து செய்து பழகிவிட்ட காரணத்தினால் இந்த மாதிரி ஒரு வெளிப்படை தன்மையோடு ஒரு திட்டம் இங்கு அமல்படுத்தப்படுவதை திமுக அரசு விரும்பவில்லை. இதுதான் உண்மை. இந்த உண்மைக்கு மாறாக இது சமூக நீதிக்கு பாதிப்பிருது, இது பிறப்பின் அடிப்படையில தூக்கி பிடிக்குது. சமூக நீதி பேசுகின்ற மாநிலத்தினுடைய முதல்வர், பிறப்பின் அடிப்படையில் முக்கியத்துவம் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய மாநிலத்தினுடைய முதல்வர், ஏன் உங்களோட குடும்பத்தை சார்ந்த உங்கள் மகனுக்கு மட்டும் துணை முதல்வர் பதவியை அளிக்க வேண்டும்? இது சமூக நீதிக்கு எதிராக இல்லையா? ஏன் உங்கள் குடும்பத்தில் இருந்தே ஒரு துணை முதல்வரை தேர்ந்தெடுக்காமல் நீங்க சொல்றீங்களே எல்லாருக்கும் சமூக நீதி நாங்க கொடுக்கிறோன்னு, விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்தவர்களோ அல்லது ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கோ துணை முதல்வர் பதவியை அளித்திருக்கலாமே. அப்போ உங்க சமூக நீதி எங்க போச்சு? சமூக நீதி பேசுகின்ற மாநிலத்தினுடைய முதல்வர் இந்த தமிழகத்து மண்ணுக்கு பெருமை சேர்க்கின்ற தொழிலை செய்கின்ற பாரம்பரியமான கைவினை கலைஞர்கள் இன்று உலகத்திற்கே உதாரணமாக நம்முடைய கல் சிற்பங்கள், மர சிற்பங்கள், கோயிலுடைய பணிகள் என்று எத்தனையோ உதாரணங்களை சொல்லலாம். தமிழகம் இன்று ஆயிரம் வருடம், ஆயிரத்தி ஐநூறு வருடம் பாரம்பரிய கலைகளோடு இன்று உலகத்தில் எங்கு சென்றாலும் தமிழகத்தினுடைய கலைஞர்கள், கைவினை கலைஞர்கள் நமக்காக பெருமையை கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வயிற்றில் அடிக்கும் வேலையை இந்த திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. விஸ்வகர்மா திட்டம் மத்திய அரசு என்ன ஒரு வழிமுறைகள், வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுத்திருக்கிறார்களோ அந்த திட்டத்தின்படி இங்கு செயல்படுத்தப்பட வேண்டும். இதற்காக பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக குரல் கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு முடிவினை எடுத்திருக்கின்ற மாநிலத்தினுடைய முதல்வருடைய செயலுக்கு பாரதிய ஜனதா கட்சி கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறது. இது தொடர்பாக மேற்கொண்டு எங்களுடைய ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ எதுவாக இருந்தாலும் கட்சியினுடைய மாநில தலைமையோடு மாவட்ட தலைவரும் இது தொடர்பாக பேச இருக்கிறார். அதனால் இது தொடர்பாக மாநில நிர்வாகத்திடம் கருத்து தெரிந்து கொண்டு கருத்தை அறிவித்துவிட்டு அதற்கு பின்பாக எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதான் சமூக நீதி பேசுற மாநிலத்தினுடைய முதல்வர் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கேள்வி கேட்க முடியும். இந்த சமூக நீதி இந்த மாநிலத்துல நீங்க எப்படி பின்பற்றிட்டு இருக்கீங்க? கம்ப்ளீட்லி ஒரு ஹிப்போக்ரசி தான் இவங்க பேசுற சமூக நீதி. சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசு செய்யலாம், செய்ய முடியும், செய்வதற்கு இவர்களுக்கு மனமில்லை. அப்ப சமூக நீதி வந்து மத்திய அரசு எடுக்கட்டும்னு ஏன் சொல்றாங்க? அப்ப மட்டும் சமூக நீதியை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமல்படுத்தணுமா? ஏன் தமிழ்நாடு கவர்மெண்ட் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாதா? இதெல்லாம் காதுல பூ சுத்துற வேலை. இப்ப விஸ்வகர்மா திட்டம் வருதுன்னு எங்க பிரதமர் மோடி அவர்களுக்கும் பிஜேபிக்கும் நல்ல பெயர் கிடைத்துக்கிடும் அப்படிங்கறதால அந்த வைத்தறிச்சல்ல இது சமூக நீதிக்கு எதிரான திட்டம் அப்படின்னு பொய் பிரச்சாரம் பண்றாங்க. முற்றிலும் சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சி இருக்க முடியும் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அவங்க பேசுறது அத்தனையும் வெறும் பிதற்றல், வெறும் வந்து வாய் வார்த்தை, வார்த்தை ஜாலம் தான். உண்மையான சமூக நீதி அங்க எதுவுமே கிடையாது.